உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
கடந்த பதினெட்டாம் தேதி கோவையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை, மக்களோடு முதல்வர் என்ற அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். இதனுடைய அடிப்படை நோக்கம், நிறைய மனுக்கள் பொதுமக்கள் ஆங்காங்கே துறைகளிலே கொடுக்கிறார்கள். பல பணிகளுக்குண்டான தீர்வு கிடைத்தாலும் கூட பல இடங்களிலே மனுக்கள் கொடுத்ததற்கான ஆதாரம் அவருடைய கையிலே இருப்பதில்லை. அது வேகமாக நடக்கவில்லை, காலதாமதம் ஏற்படுகிறது என்ற சில பிரச்சனைகள் அவர்களுக்கு இருந்தது. மனு முதலமைச்சர் அவர்கள் அதையெல்லாம் ஆய்வு செய்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளாக அதை முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பதினெட்டாம் தேதியிலிருந்து துவக்கி இருக்கிறார்கள். ஏறத்தாழ பதினேழு நாட்களுக்கு அந்த மனு வாங்குகிற அந்த பணி நடைபெறும். வாங்குகிற பொழுதே யார் அந்த மனுவை கொடுக்கிறார்கள், அந்த மனு எந்த துறைக்கு போக வேண்டும், இதையெல்லாம் ஒழுங்கு செய்து அந்த மனு கொடுக்கிற அந்த மனுதாரருக்கும் ஒரு சட் இது மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த ரெசிப்ட் அவங்க வச்சுக்கிட்டாக்க எங்கே போய் அந்த எந்த துறைக்கு போனாலும் அவங்க போய் அதை காட்டினாக்கா அவங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பது, வருகிற மனுக்களை உடனடியாக தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை தீர்த்து கொடுங்கள், அப்படி இல்லை என்றால் முப்பது நாட்களுக்குள்ளாக அந்த மனுக்களுக்கு ஒரு தீர்வு செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எல்லா மாவட்டத்திலேயும் சிறப்பாக இந்த பணியை இப்பொழுது அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் மிக வேகமாக அது நடந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் மனுக்கள் இதுவரை வந்திருக்கிறது. அதில் பெரும்பகுதியான மனுக்கள் தீர்வு காண்கிற அந்த நிலையில் இருக்கிறது. மற்றதையெல்லாம் அந்தந்த துறைக்கு கொடுத்து அந்த துறை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இங்கே ஒன்றாவது மண்டலத்தில் எடுத்துக்கொண்டால் கூட ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு கூட அதில் தீர்வு கண்டு அதற்கு உத்தரவை அவர்கள் கையிலே கொடுத்திருக்கிறார்கள். எனவே விரைவாக இந்த மனுக்களுக்கெல்லாம் தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய முழு நோக்கம் பொதுமக்கள் சிரமம் இல்லாமல் ஒரு இடத்துல கொடுத்தால் அவர்களுக்கு உரிய பதில் சரியாக வந்து சேர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இது மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் நாங்கள் பார்க்கிறோம். காரணம், பல இடத்திலே மனுக்கள் கொடுத்து அவர்களுக்கு அதில் என்ன ஆயிற்று என்ற பதிலே இல்லாமல் இருந்தது. இப்பொழுது அதையெல்லாம் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து அந்த மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுத்துக் கொடுப்பதற்கான ஏற்பாட்டை முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.